ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். தொட்டாஞ்சினியாக இல்லாமல் இருத்தல், அதாவது அதீத கூருணர்வை தவிர்த்தல் எனும் கலையில் தேர்ச்சி பெறுவது ஆன்மீக உணர்வு நிலையில் வளர்ச்சியில் முக்கியமானதாகும். தொட்டாஞ்சினிங்கித்தனத்தை பற்றிய உளவியல் ஆராய்ச்சியானது அது தவறாக புரிந்து கொள்ளுதல், தாழ்வு மனப்பான்மை மற்றும் கட்டுப்படுத்தப்படாத அகந்தை ஆகியவற்றின் விளைவே என்பதை காட்டுகிறது. கூருணர்வு தன்மை நரம்பு மண்டலத்தின் மீது கட்டுப்பாடு இல்லாத நிலையில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. தான் புண்படுத்தப்பட்டு விட்டோம் என்கிற எண்ணம் மனதினூடே ஓடுகிறது. நரம்புகள் அதற்கு எதிராக கிளர்ச்சி செய்கின்றன. எதிர்வினையாக சிலர் உள்ளூர் கோபத்தினாலோ அல்லது காயமுற்ற உணர்வுகளாலோ கொதிப்படைகின்றனர். ஆனால் எரிச்சல் உணர்வை வெளிக்காட்டுவதில்லை. வேறு சிலர் தமது உணர்ச்சிகளை தமது கண்கள் மற்றும் முக தசைகளில் வெளிப்படையாகவும் உடனடி எதிர் செயலின் மூலம், பெரும்பாலும் தமது நாவின் சுருக்கென்ற எதிருரை மூலமாகவும் வெளிப்படுத்துவர். இவ்விரண்டு விதத்திலும் தொட்டாஞ்சிணுங்கியாக இருப்பதானது தன்னையே துன்பத்திற்கு உள்ளாக்குவதோடு பிறரை மோசமாக பாதிக்கின்ற எதிர்மறை அதிர்வை ஏற்படுத்துவதும் ஆகும். எப்பொழுதும் நன்மை மற்றும் அமைதியின் நல்ல உணர்வை பரப்ப முடிவதுதான் வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். தவறாக நடத்தப்படுவதால் கிளர்ச்சியடைவதற்கு ஒருவருக்கு நல்ல காரணம் இருந்த போதிலும், பதிலாக எவர் ஒருவர் அவ்வாறான சந்தர்ப்பத்திலும் தம்மை கட்டுப்படுத்திக் கொள்கிறாரோ அவர் தன்னையே ஆள்பவர் ஆகிறார். எளிதில் உணர்ச்சி வசப்படுவது மனிதர்களின் பொதுவான பண்பு. மேலும் இந்த பகுத்தறிவற்ற உணர்ச்சி ஏற்படும் போது அது அறிவின் கண்களை குருடாக்குகிறது. எளிதில் உணர்ச்சி வசப்படும் மனிதன் தவறாக இருந்த போதிலும் தான் சரியான வழியில் சிந்திப்பதாகவும் சரியான வழியில் செயல்படுவதாகவும் சரியான வழியில் உணர்வதாகவும் தன்னை பற்றி கருதுகிறான். உள்முக பார்வையிலிருந்து அறியாமையின் அளவுகோல்கள் மறையும் பொழுதுதான் தன்னுடைய மற்றும் பிறருடைய நல்ல மற்றும் பலவீனமான விஷயங்களை குறித்து பாரபட்சம் மற்றும் உணர்ச்சி வசப்படும் அகந்தையின் ரசிப்பின்மையின்றி ஒருவரால் துல்லியமாக அளவிட முடியும். அப்பொழுது ஒருவர் நன்மை எதுவோ அதை மட்டும் போற்றுவார். மேலும் உளவியல் ரீதியாக ஆரோக்கியமற்றவற்றை குறித்து அவற்றின் மேலெழுந்த நிலையில் அக்கறையின்றி இருப்பர். அநேகர் தாம் விமர்சனத்திற்கு உள்ளாகும் போது தம்மை குறித்து பரிதாபம் கொள்ள வேண்டும் என நினைக்கின்றனர். அந்த எளிதில் உணர்ச்சி வசப்படுகின்ற நிலை அவர்களுக்கு ஒரு சிறிது ஆறுதலை தருகிறது. ஆனால் அம்மாதிரியான மனிதர்கள் அபினி பழக்கத்திற்கு அடிமையானவர்களை போன்றவர் ஆவர். போதைப் பொருளை உட்கொள்ளும் ஒவ்வொரு தடவையும் அவர் அப்பழக்கத்தில் இன்னும் அதிகமாக மூழ்கி விடுகிறார். எளிதில் உணர்ச்சி வசப்படும் நிலைக்கு எதிராக எஃகை போன்று உறுதியாக இருங்கள். எப்பொழுதும் தொட்டாஞ்சினுங்கியாகவோ அல்லது சுய இரக்கத்திற்கு இடம் கொடுப்பவராகவோ இருக்காதீர்கள்.
அதீத உணர்ச்சி வசப்படும் மனிதன் அடிக்கடி வீணாக துன்புறுகிறான். அவனுக்கு ஏதோ ஒரு மனக்குறை உள்ளது என்று பொதுவாக மற்றவர் எண்ணாமல் இருக்கலாம். அது என்ன என்பதை பற்றி அறியக்கூட மாட்டார்கள். எனவே அவன் தானே ஏற்படுத்தி கொண்ட தனிமையில் இன்னமும் அதிகமாக காயமுற்றதாக உணர்கிறான். தன்னால் உணரப்பட்ட அவமதிப்பை பற்றி மீண்டும் மீண்டும் சிந்திப்பதனால் எதுவும் நிறைவேறப் போவதில்லை. தன்னை வெற்றி கொள்வதன் மூலம் அத்தகைய உணர்ச்சி வசப்படும் நிலையை ஏற்படுத்தும் காரணத்தை அகற்றிவிடுவது மிகவும் நல்லது. எனது இளம் பருவத்தில் நான் மிகவும் உணர்ச்சி வசப்படுவனாக இருந்தேன். அதன் விளைவாக அதிக துன்புற்றதும் நானேதான். அது தன்னையே சித்திரவதை செய்து கொள்ளும் ஒரு செயல்முறை. நான் கூருணர்வு படைத்தவனாக இருந்த காரணத்தினால் பிறர் என்னை எரிச்சல் ஊட்டுவதில் இன்பம் கண்டது போல் தோன்றியது. எரிச்சலின்மைதான் உங்களுடைய அமைதி. எவரும் உங்கள் அமைதியை குலைக்க விடாதீர்கள். என்னுடைய அமைதி குலைவுக்கு மற்றவர்கள் என்னை பரிகசித்தது மட்டுமே முழுமையான காரணம் அல்ல. அவர்களது விமர்சனங்களுக்கு நான் உணர்ச்சி வசப்பட்டதின் விளைவும் கூட ஒரு காரணம். என்னை விமர்சித்தவர்களுடன் நான் எவ்வளவு அதிகமாக விவாதம் செய்தேனோ அவ்வளவு அதிகமாக அவர்கள் மனநிறைவு கொண்டதை நான் கண்டேன். இறுதியில் எவராலும் எனது அமைதியை இழக்க அழிக்க இயலாது என்று நான் தீர்மானம் செய்து கொண்டேன். அவர்கள் விரும்பும் அனைத்தையும் விமர்சித்துக் கொள்ளட்டும் என நான் முடிவு செய்தேன். நான் அவர்களது அநியாயமான கூரிய முட்கள் போன்ற விமர்சனத்தை நான் இறந்தவன் போன்று அதனால் தொடப்படாமல் அசட்டை செய்தேன். வெகு விரைவில் என்னை விமர்சிப்பதில் அவர்கள் தம் உற்சாகத்தை இழந்தனர். அது மட்டுமன்றி பலர் எனது நண்பர்களாகி என்னை பின்பற்றினர். பிறரிடமிருந்து அன்பையும் மரியாதையையும் கேட்டு பெறுவது பயனற்றது. மாறாக அதற்கான தகுதியை பெற நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் பிறருடன் நேர்மையான அன்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொண்டு அவர்கள் உங்களிடம் காட்டும் எந்த கண்ணியத்திற்கும் அதே விதமாக நீங்களும் செய்தால் நீங்களும் மரியாதையுடன் நடத்தப்படுவீர்கள். ஆனால் பிறர் ஆக்கப்பூர்வமாக விமர்சனத்தை அளிக்கும் பொழுது தொட்டாஞ்சினியாக இருப்பதன் மூலம் அவர்களது நல்லெண்ணத்தை முடக்கிவிடாதீர்கள். யாரேனும் உங்களுக்கு உதவி புரிய முயலும் போதெல்லாம் அவர்களுடன் ஒத்துழையுங்கள். எனது குருதேவர் சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரர் என்னிடம் மிகவும் கண்டிப்புடன் இருந்தார். எனது எண்ணங்களின் ஒவ்வொரு நுட்பமான வேறுபாட்டையும் கண்காணித்து என்னை தடையின்றி திருத்தினார். சில நேரங்களில் அவர் கடுமையாக நடந்து கொண்டார். ஆனால் இது எப்பொழுதும் எனது மிக உயரிய நன்மைக்காகவே. அநேகர் அவரது கடுமையான கட்டுப்பாட்டை தாங்க இயலவில்லை. ஆனால் நான் பின்பற்றினேன்.
மேலும் அவர் தமது ஞானத்தால் எனது வாழ்க்கையை வடிவமைக்கும் பணியை மேற்கொண்டதற்காக வெறும் வார்த்தைகளால் போதுமான அளவு நன்றி கூற இயலாது. ஆன்மீக ரீதியாக நன்கு வளர்ச்சி அடைந்துள்ளவர்கள் மற்றவர்களிடத்தில் உள்ள தவறுகளை மிக தெளிவாக காண முடியும். தெளிவான பார்வையுடைய ஒரு நலம் விரும்பி உங்களுக்கு உண்மையாக உதவி செய்ய முயற்சி செய்தால் உங்கள் மேல் ஆதிக்கம் செலுத்த விரும்பும் நபராக அவரை கருதக்கூடாது. மாறாக உங்களுடைய பலவீனங்களை நீங்கள் கண்டுணர்ந்து வெற்றி கொள்வதற்காக உங்களுக்கு புரிந்து கொள்ளும் திறனையும் சக்தியையும் தர முயற்சி செய்யும் ஒருவர் என்று கருத வேண்டும். நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். அன்பு ஆதரவுடனும் கனிவுடனும் நடந்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் முன்கோபம் கொள்ளும் மனநிலைக்குள் மூழ்க ஆரம்பித்தால் உடனடியாக உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்கு புரிந்து கொள்ளும் திறனை பெற்றிருக்கும் புத்திசாலியான மனிதர்கள் அத்திறனை அற்றவர்களை எப்போதும் தனித்து விட்டு விடுவர். தாம் செல்வதை சொல்வதை செவிமடுக்க அல்லது விருப்பமே இல்லாதவர்களிடம் வாதத்திற்காக தமது நேரத்தையும் உழைப்பையும் வீணடிக்க விரும்ப மாட்டார்கள். என் உள் மனதில் முன்கோபம் அடைய என்னை ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். என்னுடன் நான் அமைதியுடன் இருக்கிறேன். உங்களுடன் நீங்கள் அமைதியுடன் இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் நீங்கள் முன்கோபம் கொள்ளபவராக ஆகிறீர்கள். இது சிறுமையாக இருப்பதாகும். மிக உயர்ந்தவராக இருப்பது என்பது பிறர் உங்களை எவ்வளவு புண்படுத்தினாலும் பெரிய மனதுடன் இருப்பதுதான். அதுதான் வாழும் வழி. நாளை வரை காத்திருக்க வேண்டாம், இன்றே தொடங்குங்கள். ஒருவரால் தன் எதிர்மறை மனநிலைகளை உடனடியாக கட்டுப்படுத்த இயல வேண்டும். கூருணர்வு திறம் என்னும் தீயானது ஒருவரின் இதயத்தை எரிக்க அனுமதித்து அதை அங்கேயே கனன்று கொண்டிருக்க வைத்தால் அது அக அமைதியின் இலைகளை எரித்துவிடும். ஒரு அறிவுள்ள மனிதன் தனது உணர்ச்சி வசப்படும் தன்மையானது ஆன்மாவின் அமைதியை அழிக்க முயற்சி செய்யும் சாத்தானின், அதாவது மனோ தத்துவ மாயையின் பிரதிநிதியே அன்றி வேறல்ல என்பதை அறிந்தவனாக அதனை கட்டுப்படுத்துவான். ஏதோ ஒன்று உங்களை மனத்துயரில் ஆழ்த்தும் பொழுது உங்கள் மகிழ்ச்சி அற்ற நிலையை நீங்கள் எப்படி நியாயப்படுத்தினாலும் சரி, நீங்கள் தேவையற்ற உணர்ச்சி வசப்படும் நிலைக்கு ஆளாகிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படும் தன்மையானது ஆன்மீகம் அல்லாத ஒரு பழக்கம், நரம்பு சம்பந்தமான ஒரு பழக்கம், அமைதியை அளிக்கவல்ல ஒரு பழக்கமாகும். அது உங்கள் மீதான உங்களுடைய கட்டுப்பாட்டை இழக்க செய்து உங்களுடைய மகிழ்ச்சியை உங்களிடமிருந்து அபகரித்துவிடும். அதீத உணர்ச்சி வசப்படும் மனநிலை உங்கள் இதயத்தை ஆட்கொள்ளும் பொழுதெல்லாம் அதன் இரைச்சலானது அகத்தே ஆன்ம வானொலியின் ஊடாக இசைக்கும் குணமளிக்கும் அமைதி எனும் தெய்வீக இசையை நீங்கள் கேட்பதிலிருந்து உங்களை தடுக்கிறது.
எளிதில் உணர்ச்சி வசப்படும் நிலை தோன்றும் போதெல்லாம் அந்த உணர்ச்சியை வெல்வதற்கு உடனே முயற்சி செய்யுங்கள். மனம் சார்ந்த உணர்ச்சி வசப்படும் நிலைக்கும் ஆன்மீக உணர்வு திற நிலைக்கும் இடையே ஒரு வேறுபாடு உண்டு. ஆன்மீக உணர்ச்சி திறம் உள்ளவர்கள் தமது சொந்த உணர்ச்சிகளை வேறுபடுத்தி பார்க்கும் கண்காணிப்புடனும் பிறருடைய உணர்வுகளை கூர்ந்து அறியும் ஆற்றலுடன் உள்ளனர். ஆனால் அவர்கள் உளவியல் ரீதியான தூண்டுதல்களின் இடையூறுகளிலிருந்து விலகியிருப்பர். வெண்ணெயானது நீரில் மிதக்க முடிந்தாலும் அதனை சுற்றியுள்ள நீரினால் மாற்றமடையாமல் நீர்த்து போகாமல் இருப்பதைப் போல். ஆனால் முன்கோபம் அடையும் உணர்ச்சி வசப்படும் மனநிலையானது உங்களை பிடிக்க முயலும் ஓர் ஆவியை போன்றது. அது உங்களது நரம்பு மண்டலத்தை சித்திரவதை செய்து முழு உலகமும் எதிரிகளால் நிரம்பியிருப்பதை போன்று உங்களை உணர செய்யும். தீவிர கூருணர்வு நிலையுடைய மனிதன் தான் உணரும் புண்பட்ட நிலைக்கு அடிக்கடி முட்டாள்தனமாக பிறர் மீது பழி சுமத்துகிறான். தன்னுடைய புண்பட்ட நிலை தானே சுயமாக ஏற்படுத்தி கொண்டது என்பதை அவன் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். பிறரை கோபித்துக் கொள்வதற்கு பதிலாக தான் அதீத உணர்ச்சி வசப்படுபவராக இருப்பதை குறித்து தன்னையே குறை கூறிக்கொள்வது உத்தமம். யாரும் உங்களை தொட்டாஞ்சினுங்கி மனநிலையில் காணக்கூடாது. அமைதியாக உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். தேவைப்படின் அதீத உணர்ச்சி வசப்படும் நிலை என்ற காய்ச்சல் தீரும் வரை ஓர் அறையில் பிறரிடமிருந்து உங்களை மறைத்து கொள்ளுங்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். உணர்ச்சிகளின் தோற்றுவாயான இதயம்தான் அந்த பிரதிபலிப்பின் அடித்தளம். உங்கள் முகம் எழுச்சியூட்டும் ஒரு அறநெறி பிரசங்கமாக இருத்தல் வேண்டும். உங்கள் முகபாவம் பிறர் பின்பற்றுவதற்கான ஒரு கலங்கரை விளக்கமாக, சிதைந்த கப்பல் போன்ற ஆன்மாக்கள் அமைதி புகலிடத்தில் பாதுகாப்படைவதற்கான பாதையை காண முடிவதற்கு உதவும் கலங்கரை விளக்கமாக இருக்க வேண்டும். உங்கள் முகம் அமைதி ஆட்சி புரியும் பீடமாக, இறைவன் ஆட்சி புரியும் இடமாக, உளவியல் ரீதியாக நன்மையை ஆதரிக்கும் பக்தர்கள் ஒன்று கூடி அமைதி மற்றும் அன்பின் எல்லாம் வல்ல இறைவனை வணங்கும் இடமாக இருக்க வேண்டும். தெய்வ தந்தையே, எம்முள், எமது இதயங்களில், எமது சிந்தனைகளில், எமது உணர்வுகளில் பரிசுத்தமான கோவிலை நிறுவ எம்மை ஆசீர்வதிப்பாய். எனவே எங்கள் முகத்தோற்றம் உன்னுடைய அமைதி மற்றும் அன்பின் ஒளி பொருந்திய பீடமாக அமையட்டும். ஓம் ஓம் ஓம். தொடரும். ஓம்.